Hi friends, welcome to Arunai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான meen kulambu recipe தாங்க பார்க்க போகிறோம். ஒரே மாதிரியாக meen kulambu வைக்காமல் இப்படி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு இந்த அளவுக்கு புளியை எடுத்திருக்கேன். புளியை நல்லா வந்து ஃபஸ்ட்டு ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டே வந்து புளியை நல்லா ஊற வச்சுட்டிங்கன்னா நல்லா ஈஸியாக வந்து கரைக்க வரும். நிறைய தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இது அப்படியே நல்லா ஊறிட்டுருக்கட்டும். நல்லா இது மாதிரி கையால் உடச்சி விட்டுட்டு நல்லா ஊற வச்சிங்கன்னா நல்லா ஊறிடும். நான் இன்றைக்கி வந்து சங்கரா மீன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த மீன் வேணாலும் இந்த குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணலாம். நெத்திலி மீன், கவலை மீன், பாறை மீன், காணாங்கத்தை மீன், எந்த மீனில் வேணாலும் இந்த குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு வாணலில் கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம், இது ரெண்டையும் சேர்த்துட்டு இது வந்து லேசாக வந்து புரிஞ்சு வரட்டும். புரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இருபது சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு லேசாக வதங்கினதுக்கப்புறமா நான் ஒரு மூணு தக்காளி பழத்தை நல்லா வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பழம் ஈஸியாக வதங்கிறதுக்காக இதில் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து தக்காளி பழம் நல்லா குழஞ்சி வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது கூடவே தேங்காய் துருவல் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் நேரம் தேங்காயை வந்து வதக்கிட்டு செஞ்சோம்னா குழம்பு வந்து வீணாக போகாமல் இருக்கும், சீக்கிரம் வந்து வீணாக போகாமல் இருக்கும். அதனால் வந்து தேங்காயை நல்லா வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் வந்து நல்லா வந்து வதங்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா வந்து ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு வாணலில் தேங்காய் எண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெயில் சேர்த்து இந்த குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு அது பொரியட்டும். அதுக்கப்புறமா வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துடலாம்.
இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து நல்லா வந்து உரல்ல போட்டு நச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா இது வதங்கி வரட்டும். ரொம்ப வந்து கோல்டன் கலர் வரணும்னு அவசியம் இல்லை. லேசாக அந்த கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு க அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து அடுப்பு வந்து நல்லா சிம் பண்ணிவிடுங்க. லேசாக வந்து எண்ணெயில் இந்த மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த வெங்காயம், மிளகு, சீரகம், தேங்காய்லாம் அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு கொஞ்சமாக மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணி இது கூடவே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வந்து நல்லா வந்து அது அப்படியே வந்து கொதிக்கட்டும். நல்லா இப்படி கலந்துருங்க, கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கட்டும். இப்போ கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற புளி தண்ணியை சேர்த்துடலாம். நம்ம புளி ஊற வச்சோம் இல்லையா, அதை வந்து நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணியை இது கூட சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு தண்ணி இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு நினச்சா இன்னும் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் இது கூடவே சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உப்பு வந்து கா உப்பு பத்தலை, காரம் பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சிம் பண்ணிவிடுங்க. இன்னும் கொஞ்சம் கொதித்து வரலாம். கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது குழம்பு. அதனால் திரும்பவும் மூடி போட்டு திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கிறேன். இப்போ மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். குழம்பு எந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மீனெல்லாம் இதில் சேர்த்துடலாம். இப்போ மீனை ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு கரண்டி வச்சு ரொம்ப வந்து அப்படியே கிண்டி விடாமல் லேசாக அப்படியே கலந்து விடுங்க.
நீங்கள் மத்தி மீன், அதுக்கப்புறம் காணாங்கத்தை மீன், பாறை மீனெல்லாம் இந்த meen kulambu வச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சங்கரா மீன் சொல்லவே வேணாம், ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ மீனெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா கருவேப்பிலையும் சேர்த்துடுறேன். இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துட்டு லேசாக இப்படி நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும், meen kulambu சூப்பராக ரெடி ஆகிடும். மாங்காய் கிடச்சதுன்னா கூட நீங்கள் வந்து மாங்காய் போட்டு நீங்கள் இந்த குழம்பு வந்து ட்ரை பண்ணலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், நல்லா வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள் குழம்பு. ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் ரொம்ப வந்து கெட்டியாகவும் இல்லாமல் கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. குழம்பு கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாகும். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த meen kulambu ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அருணை கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.